ஏன் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் இந்த கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னே எனக்கு தெரியல. எந்த தெய்வ தரிசனம் பண்ணுறாலும் அந்த தெய்வத்தினுடைய அனுகூலம் இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த சன்னிதானத்துக்கு போக முடியும், அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ண முடியும். இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க போகிறது வந்து ஃபர்ஸ்ட்டு நம்ம நவக்கிரக ஸ்தலத்தில் கஞ்சனூர் தான். ஸோ சுக்கிரன் ஸ்தலத்திலே அது ஒரு மிகப்பெரிய பரிகார ஸ்தலம். அது அங்கே போய் இவங்க வழிபட்டு வந்தாலே இவங்க வாழ்க்கையில்.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல ஜோதிட இமயம், ஜோதிட ஆராய்ச்சியாளர், ஜோதிட ஆசிரியர், வாஸ்து நிபுணர், ஜெம்மாலஜிஸ்ட், நியூமராலஜிஸ்ட் திரு அபிராமி சேகர் சார் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். சொல்லுங்க
சார். இப்போ குறிப்பா ஒவ்வொரு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒவ்வொரு கோவிலுக்கு போகலாம்னு சொல்றாங்க. இவங்க போகக்கூடாத கோவில்கள் அப்படின்னு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இப்ப பூரம் நட்சத்திரம் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க திருப்பதிக்கு போகக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ம்.
சோ இது உண்மையாங்க சார்?
ஒரு நல்ல கேள்வி இது. ஏன் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் இந்த கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னே எனக்கு தெரியல.
ம்
முதல்ல இதை நம்ம முடிவு பண்ணணும். காரணம் என்ன அப்படின்னா, எல்லாரும் எல்லா கோயிலுக்கும் தாராளமாக போகலாம்.
போகலாம். ம்
முதல்ல இதை முடிவு பண்ணிடணும். ஏன்னா இறை அருள்ங்கிறது இறைவன் நமக்கு கொடுக்கறது.
ம்
நம்ம போய் ஒரு சாமியை போய் தேடி போகிறதுனால சாமி நம்மளுடைய அருட்கடாட்சியம் கிடைச்சணும் அப்படிங்கிறது இல்லை.
ம்
அந்த நம்ம எந்த ஸ்தலத்துக்கு போகிறோமோ, அது சிவன் கோயிலாக இருக்கட்டும், பெருமாள் கோயிலாக இருக்கட்டும், முருகன் கோயிலாக இருக்கட்டும், விநாயகர் கோயிலாக இருக்கட்டும், எந்த தெய்வ தரிசனம் பண்ணாலும் அந்த தெய்வத்தினுடைய அனுகூலம் இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த சன்னிதானத்துக்கு போக முடியும், அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ண முடியும் முதல்ல.
ம் ஓகே.
அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த கோயிலுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு எந்த சாஸ்திரத்துலையும் எப்பயுமே சொல்லலை.
ம் ம்
எல்லா துறையும் வளர்ந்தது மாதிரி ஜோதிடத்துறையும் வளர்ந்துச்சு.
ம் ம்
அப்போ புதுசு புதுசாக திங்க் பண்ண ஆரம்பித்தாங்க ஜோசியர்கள்.
ம்
அதன் அடிப்படையில் வரதான் ஆதி நூட்களில் பழைய புஸ்தகங்களில் எதுலேயுமே இதை பற்றியான விஷயங்கள்லாம் சொல்லலை.
ம் ம்
இப்போ ஏன் இப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்க, பூர நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஏன் வந்து திருப்பதிக்கு போகக்கூடாது?
ம்
tirupati அப்படின்னாலே அதுக்குரிய கிரகம் எது அப்படின்னு கேட்டால் இவங்க அதுக்கான காரணம் நீங்கள் இப்போ சொன்னவங்கள்ட்ட காரணம் கேட்கணும்.
ம்
ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இந்த ராசியில் இருந்தவங்க tirupati போகக்கூடாது அப்படின்னு சொன்னால் சொன்னதுக்கான காரணம் அவங்க சொல்லணும்ல.
ம்
ஏன் போகக்கூடாதுங்கிறது யாருமே சொல்கிறது இல்லை. இப்போ நீங்கள் கேட்கறதுனால நான் சொல்கிறேன், பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்த ராசியில் பிறந்திருப்பாங்க?
ம் ஆமா.
சிம்ம ராசியில் பிறந்திருப்பாங்க. பொதுவாக tirupati அப்படின்னாலே பெருமாள், பெருமாளுடைய இது வந்து எதுன்னா சந்திரன்.
ம்
அப்போ சந்திரனுக்குரிய வீடு எதுன்னா கடகம்.
ம்
கடகராசி தான் சந்திரனுக்குரிய வீடு. அதுக்குரிய தெய்வம் எதுன்னா பெருமாள், குறிப்பாக tirupati அப்படின்னு காலங்காலமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இந்த சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா திரு கடகராசி.
ம்.
அதுக்குரிய தெய்வம் தான் tirupati.
ம்.
அதெல்லாம் பன்னிரெண்டாவது ராசி எப்பயுமே விரயத்துக்குரிய ராசியை ஒழிய அது லாபத்துக்கான ஒரு ராசி கிடையாது.
ம்.
இது பொதுவான கருத்து.
ஓகே.
பன்னெண்டாம் இடம் அப்படின்னாலே விரயம்னு அர்த்தம், நஷ்டம்னு அர்த்தம்.
ம்.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது விரயம் மட்டும் இல்லை, நஷ்டம் மட்டும் இல்லை, அது இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு முதலீடு.
ம். ம்.
ஒருத்தங்க இப்போ நீங்கள் ஒரு வீடு வாங்குறீங்க, அதை அந்த வீடு உங்களுக்கு முதலீடா விரயமா?
ம். முதலீடு தான்.
முதலீடு தான், இன்வெஸ்ட்மெண்ட்.
ம்.
நம்ம கடன் வாங்கி வீடு வாங்குறோம், கேஷாக வச்சு வீடு வாங்குறோம், எப்படியோ ஒன்று.
ம்.
ஸோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு நம்ம பண்ணுறோம்.
ம்.
அதை எப்படி நம்ம விரயம்னு சொல்ல முடியும்? அதை தான் இவங்க விரயம்னு எடுத்து ஒரு விஷயத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு ஒரு ஒரு மேட்டராக பேசவே கூடாது.
ம்.
அப்போ சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்குரியவர் கடகராசி, அந்த வீட்டுக்கு அதிபதி சந்திரன், அதுக்குரிய தெய்வம் tirupati.
ம்.
அப்போ பன்னிரெண்டாம் வீடுங்கிறது சிம்மராசிக்கு பன்னெண்டாவதுங்கிறது விரயம்.
ம்.
அதனால tirupati போனால் இவங்களுக்கு நஷ்டம்தான், வாழ்க்கையில இவங்களுக்கு முன்னேற்றமே கிடையாது அப்படிங்கிற கான்செப்டை இவங்க சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ம். ம். ம்.
இதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. இதை பற்றி எங்கேயாவது ஆதி நூல்களில் சொல்லியிருக்கான்னா எந்த நூல்லையும் எந்த விஷயங்களும் இதை பற்றி சொல்லலை.
ஓகே. ம்.
இவங்களா புதுசு புதுசாக எல்லாருமே திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
எல்லாம் நான் சொன்ன மாதிரி எல்லா துறையும் வளர்கிற மாதிரி ஜோதிட துறை வளருது. அப்போ அதுக்கான காரண காரியங்கள் இவங்களே நிறைய விஷயங்கள் தேடுறாங்க.
ம்.
அதனால தான் இது மாதிரி கான்செப்ட் வருது. இது உங்கள் சிம்ம ராசிக்கு மட்டும் இல்லை, நிறைய ராசிக்கு இப்படி தான் சொல்கிறாங்க.
ம்.
இப்போ தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கும் tirupati போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
ஏன்டா சொல்கிறாங்கன்னு எனக்கும் புரிகிறது இல்லை.
ம்.
அப்போ தனுசு ராசிக்கு எட்டாம் அதிபதியாக கடக ராசி வரும்.
ம்.
எட்டு நாளே ஸ்ட்ரகிள்னு அர்த்தம், பிரச்சனைன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ பன்னெண்டு விரயம், எட்டு அசிங்கம், அவமானம், வேதனை, கஷ்டம், நித்த நித்தம் போராட்டங்கள், மனக்குழப்பங்கள்.
ம்.
அப்போ அவன் tirupati போயிட்டு வந்தால் இதெல்லாம் கூட தான் செய்யும், குறையாது அப்படிங்கிறதுக்காக சொன்னாங்க.
ம். ம்.
அடுத்து கும்பராசியும் சேர்த்துக்கிட்டாங்க இப்போ.
ஓகே.
ஏன்னா கும்பராசிக்கு ஆறாவது ராசி கடகராசி.
ம்.
ஆறாம் இடம்னா கடன், அப்புறம் நோய். அப்போ கடன் கூடும், நோய் கூடும், எதிரிகளுடைய தொல்லைகள் கூடும், வாழ்க்கையில் எதுவுமே இருக்காது அப்படிங்கிற கான்செப்டுக்கு இவங்களாம் வந்து சொல்ல ஆரம்பித்தாதான் அதில் இந்த சோசியல் மீடியாவில் அது ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சு யூடியூப்பில் இந்தந்த ராசியில் பிறந்தவங்களும் இப்போ எங்கே பார்த்தாலும் இந்த கேள்வியை தான் உங்களை மாதிரி ஆங்கர்கள் ஃபஸ்ட்டு கேட்குறது இதாக தான் இருக்குது.
ம். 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 ஓகே சார், இப்போ பூரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான லைஃப் ஸ்டைல் இருக்கும், என்ன மாதிரியான துறைகள் இவங்க தேர்ந்தெடுக்கலாம் சார்?
பொதுவாக பூரம் அப்படின்னாலே சுக்கிரனுடைய வீடு தான்.
ம்.
சுக்கிரன் அப்படின்னாலே எப்பயுமே தெரிஞ்சுங்க, ஃபஸ்ட்டு கலைத்துறை, அதுக்கப்புறம் தான் மற்ற மற்ற செக்ஷனுக்குள்ளேயே வரும்.
ம். ம்.
ஸோ அப்படி பார்க்கிற போது இப்போ பூர நட்சத்திரம்னா அது சிம்ம ராசியில் இருக்குது.
ம்.
அப்போ சூரியன் அங்கே வந்துடுறாரு.
ம்.
அப்போ பூரம்ங்கிறது சுக்கிரனும் அங்கே இருக்கார்.
ம்.
அப்போ ஒன்றாம் பாதத்தில் அதே பிறக்கிறான்னா அங்கே சூரியனுடைய நட்சத்திரத்தெல்லாம் நவாம்சத்தெல்லாம் அந்த சுக்கிரன் வந்து இருப்பார்.
ம்.
அப்போ சூரியன் சுக்கிரன் காம்பினேஷன் இருக்கிறதே, இப்போ ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்கன்னு வைங்களேன், அவங்க தான் அதை முதல்ல இருப்பாங்க.
ம்.
ஸோ எந்த துறையில் இருந்தாலும் அவங்க அதில் ஃபஸ்ட்டு இதில் இருக்கிறது அவங்களா தான் இருப்பாங்க.
ம்.
அது கலைத்துறையாக இருக்கட்டும், ஃபிலிம் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், மற்ற ஆய கலைகள் அறுபத்தி நாலாக இருக்கட்டும், எந்த துறையாக இருந்தாலும் சரி.
ஓகே. ம்.
அது மட்டும் இல்லை, சூரியன் அப்படின்னாலே அரசு, அரசு சார்ந்த இடங்கள், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட, பாலிடிக்ஸ் சம்மந்தப்பட்ட இதுல எல்லாம் இவங்க தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக இருப்பாங்க பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க.
ம். ஓகே. ம். ம்.
ஏன் அப்படின்னா அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு அந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு இயற்கையான குணம் என்ன அப்படின்னா, அது அம்பாள் பிறந்த நட்சத்திரம் பூர நட்சத்திரம்.
ம். ம்.
எப்பயுமே தாய்க்குரிய ஒரு அந்த ஒரு குணங்கள் அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். பெண் தன்மை இருக்கும், நளினமான ஒரு குணாதிசயங்கள் இருக்கும்.
ம்.
அதுலேயும் சிம்ம ராசியில் அது இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும்.
ம்.
கெட்டவன்லேயே நல்லவன்னு சொல்கிற மாதிரி இவங்களுக்கு இயற்கையாக அந்த நல்ல தன்மைகள்லாம் இவங்களை பொறுத்த வரைக்கும் இருக்கும்.
ம்.
ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு.
Okay sir. இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்க.
இப்போ அதுவே ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்காங்கன்னா அந்த காம்பினேஷன் அப்படியே மாறிடும்.
ம்.
சூரியன் வருவார், சுக்கிரன் வருவார், புதன் வருவார்.
ம்.
புதன் இப்போ உங்களை மாதிரி காம்பேர்லாம் அதான் புதன் தான்.
ம்.
எல்லா விதமான கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு புறம், அது டிஜிட்டல் துறையாக இருக்கட்டும், மார்க்கெட்டிங்காக இருக்கட்டும், மீடியாவாக இருக்கட்டும், அது மட்டுமல்ல இப்போ ஒரு டிரான்ஸ்போர்ட் லைனில் இருக்கிறவங்க, கம்யூனிகேஷன் துறையில் இருக்கிறவங்க, அது இல்லாமல் இன்றைக்கி இருக்கக்கூடிய அத்தனை விதமான சர்வீஸ், அதாவது சர்வீஸ் துறையில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாமே இது மாதிரி காம்பினேஷன் உள்ள இதில் தான் அவங்களுக்கு வேலையும் இருக்கும்.
ம். ம். ம்.
இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் இருக்கும். அவங்களுடைய குணாதிசயங்கள்னு பார்த்தோம்னா அவங்க ஹைலி இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க. எப்பயுமே சட்டுன்னு ஒரு விஷயத்தை பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிறது, இந்த லேர்ன் பண்ணுறதெல்லாம் யாரெல்லாம் இருக்காங்கன்னா இவங்க தான்.
ம். ம். ஓகே.
இப்போ இந்த இப்போ ஐடியில் வந்து கோடிங் பண்ணுறாங்கல்ல, அவங்கெல்லாம் இது சம்மந்தப்பட்டவங்க தான் கோடிங் பண்ணுறாங்க, ப்ராஜெக்ட் பண்ணுறாங்கல்ல, இதெல்லாம் இந்த காம்பினேஷன் இருக்கிற புதன்னாலே கோடிங்னு அர்த்தம், ப்ராஜெக்ட்னு அர்த்தம்.
ம். ம்.
ஸோ இதெல்லாமே இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னுமே பெரிய லெவலில் இருப்பாங்க அதெல்லாம்.
ம். Okay sir. பூரம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம்.
இப்போ பூர நட்சத்திரம் மூணாம் பாதம் அப்படின்னா அங்கே சுக்கிரன் வந்துடுவார்.
ம்.
அப்போ சிம்மத்தில் செவ்வ சூரியன் இருப்பார், அவரோட சுக்கிரன் இருப்பார்.
ம்.
இந்த மறு மறுபடியும் அதே சூரியன் சுக்கிரன் காம்பினேஷன் தான் இவங்களை பொறுத்த வரைக்கும். பட் இங்கே சுக்கிரனுடைய தன்மை இருக்கிறதுனால பெரிய கலைத்துறை மட்டுமல்ல, இப்போ உதாரணத்துக்கு என்ன, இப்போ யாரெல்லாம் வந்து ரெடிமேட் கார்மெண்ட்ஸில் இருக்கிறவங்க, அது இல்லாமல் நம்ம பியூட்டிஷியனாக இருக்கிறவங்க, இது மாதிரி அழகு சார்ந்த விஷயங்கள் என்னெல்லாம் இருக்கோ அத்தனையிலையும் இருக்கிறவங்க இவங்களாக தான் இருப்பாங்க.
ம். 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 ம்.
ஸோ அது மாத்திரம் இவங்களுடைய கேரக்டர் எப்பயுமே தன்னை அழகுபடுத்திக்கிறதுல தான் இருப்பாங்க.
ம்.
நீட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே கரெக்டாக செயல்படணும்னு நினைக்கக்கூடியவங்க.
ம்.
இதெல்லாம் இந்த நட்சத்திரத்தினுடைய மூணாம் பாதத்தில் பிறந்தவங்களுடையது.
Okay sir. பூரம் நட்சத்திரம் நான்காம் பாதம்.
இப்போ நான்காம் பாதத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அங்கே அதே சூரியன் வருவார், சுக்கிரன் வருவார், அவரோட செவ்வாய் வருவார்.
ம்.
அப்போ இங்கே செவ்வாய்னாலே நான் முதலே சொல்லியிருக்கேன் கமாண்டிங்னு அர்த்தம்.
ம்.
யாரெல்லாம் மிலிட்ரியில் இருக்கிறவங்க, யாரெல்லாம் போலீஸ் துறையில் இருக்கிறவங்க, யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் ஜுடிஷியல் துறையில் இருக்கிறவங்க, யாரெல்லாம் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க, அது ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், இதெல்லாம் இந்த மாதிரி பெரிய ஹை போஸ்டில் இருக்கிறவங்கெல்லாம் இது மாதிரி துறைகளோடு சம்மந்தப்பட்டவங்களாக இருப்பாங்க.
ம். ம். ம்.
அல்லது அரசு, அவங்க எந்த நாட்டில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த கவர்மெண்ட்டில் உலகத்தில் இருந்தாலும் அந்த அரசோட ஏதோ ஒரு விதத்தில் இவங்க அது ஸ்டேட்டோ சென்ட்ரலோ குவாசி கவர்மெண்ட்டோ ஏதோ ஒரு விஷயத்தில் இவங்க அதோட தொடர்பு பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க.
ம். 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 ம்.
இதுதான் இவங்க இந்த இந்த நட்சத்திரத்தில் பொதுவாக இவங்க கேரக்டராகவும் இருக்கும், இவங்களுடைய துறை சார்ந்த விஷயங்களாக இருக்கும். நிறைய துறை இருக்குது.
ம்.
நான் இப்போ டைம் சுருக்கமாக சொல்லியிருக்கேன்.
ம். Okay sir. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் சார்?
இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அம்பாள் தான்.
ம்.
ஸோ பெண் தெய்வ வழிபாடு இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
இவங்களுடைய மரம்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா புரசு மரம் தான்.
ம்.
ஸோ அந்த பலா மரம் தான் இவங்களை பொறுத்த வரைக்கும். இவங்க இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்கெல்லாம் இந்த புரசு மரத்துக்குடைய எங்கெல்லாம் புரசு மரம் வந்து ஸ்தல விருட்சமாக இருக்கும் கோயிலில் பூரா, அங்கெல்லாம் போய் இவங்க வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கனாலே இவங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் இவங்க வாழ்க்கையில் மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்குது.
ம். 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 ம்.
அந்த அடிப்படையில் பார்க்கும் முதல்ல இவங்க இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க போகிறது வந்து ஃபஸ்ட்டு நம்ம நவகிரக ஸ்தலத்தில் கஞ்சனூர் தான்.
ம்.
ஸோ சுக்கிரன் ஸ்தலத்திலே அது ஒரு மிகப்பெரிய பரிகார ஸ்தலம் அது.
ம்.
அங்கே போய் இவங்க வழிபட்டு வந்தாலே இவங்க வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்கள் முன்னேற்றங்கள் அத்தனையுமே இவங்க வாழ்க்கையில் நடக்கும்.
ம்.
இது மாதிரி நிறைய ஸ்தலங்கள் இருக்குது. மெயினாக இந்த ஸ்தலங்கள் இவங்க போயிட்டு வந்தாலே இவங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள்லாம் நிறையா இருக்குது. அடுத்து இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திரு நாவலூர் இருக்குது.
ம்.
ஸோ நாவலூருங்கிறது கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம்.
ம்.
அங்கே போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இது மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய அவங்களுக்கு ஸ்தலம் இருந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
ஸோ எங்கெல்லாம் இவங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்கோ அங்கெல்லாம் வழிபாடு பண்ணாங்கன்னா இவங்க வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்குது.
ம். நிச்சயமாங்க சார். பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான சிறப்புகள் என்ன, என்ன மாதிரியான துறைகள் இவங்க தேர்ந்தெடுக்கலாம், எந்த தெய்வத்தை வழிபடணும் போன்ற நிறைய தகவல்கள்.
அதாவது எந்த மாதிரி துறைகளை தேர்ந்தெடுக்கலாங்கிறத காட்டிலும் இது மாதிரி துறைகள் அவங்களுக்கு இருக்கும்.
ஓகே. ம்.
இதையும் தாண்டி அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் இருக்குது.
ம்.
இப்போ நம்ம வந்து பூர நட்சத்திரங்கிறது சும்மா ஒன்று ரெண்டு விஷயங்கள் மட்டும் தான் சொல்லியிருக்கிறோம்.
ம்.
நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
ஒரு நட்சத்திரம்னா குறைஞ்சபட்சம் அவங்க முந்நூறு விதமான துறைகள் அவங்களுக்கு தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆனாலும் அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அதன் அடிப்படையில் தான் அவங்களுக்கு என்ன படித்தால் என்ன மாதிரியான வேலை, என்ன மாதிரியான பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் இருக்குது.
நிச்சயமாங்க சார்.
ஆனாலும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குன்னு ஒரு ஜென்ரல் அவங்களுக்கு கேரக்டர் இருக்கும்.
ம்.
ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் அந்த கேரக்டர் கொஞ்சம் டிஃபரன்ஷியேட் பண்ணுவது தான் விஷயம்.
கண்டிப்பா சார். உங்களோட நேரம் ஒதுக்கி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.